பனியூரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளம் வரும். இதனுடைய ம மணி கட்டின பூ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு. இதெல்லாம் வந்து பால் பூவை வந்து மணி கட்டினது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருங்களேன், இவ்வளோ நீளம் வரும். இவ்வளோ நீளம் எப்படி வரும்? ஹில்ஸில் வருமா? இல்லைங்க, பிளெயின்ஸ்லேயே வரும். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். தென்னந்தோப்புக்குள்ள, பாக்குத்தோப்புக்குள்ள அல்லது மகோகனி மரம் நான் சாகுபடி பண்ணியிருக்கேன், சந்தன மரம் நான் சாகுபடி பண்ணியிருக்கேன், செம்மரம் நான் சாகுபடி பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது என்னென்ன மாதிரியான நமக்கு வந்து வருவாய் பெருக்கம் ஏற்படும் அப்படின்னா, நாம் எல்லா காணொலியிலையும் சொல்கிற மாதிரி தனிப்பயிர் சாகுபடியை விட நீங்கள் ஊடுபயிர் சாகுபடி போகிறது நல்லதுங்கிறோம். ஊடுபயிர் சாகுபடியிலையும் பார்த்தீங்கன்னா அன்மெயின்டைன் கிராப்னு சொல்லக்கூடிய மிகவும் வந்து குறைந்த அளவு பராமரிப்பு இருக்கக்கூடிய வந்து மிளகு சாகுபடியில் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் நீங்கள் வந்து நீர் மேலாண்மையும் உர மேலாண்மையும் சரியாக பண்ணால் போதுமானதுங்கிறோம். எந்தெந்த மாதிரிய மண்ணில எல்லாம் வரும் அப்படின்னு நிறைய விவசாயிகள் சந்தேகங்கள் கேட்டு வந்து தண்ணி தேங்காத பூமியாக இருக்கணும். இல்லைங்க, எனக்கு வந்து ஒரு வாரம் தான் தண்ணி தேங்கும்னால் கூட நிச்சயமாக மிளகு தாங்காது. ஏன் தாங்காது அப்படின்னா மிளகுனுடைய ரூட் ஃபார்மேஷனை பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வேரமைப்பு எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா மிகவும் இலகுவான சல்லி வேர் அமைப்பு கூடியது. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ரெண்டரைலேருந்து மூணு அடி ஆழம் தான் வந்து வேர் அமைப்பு இருக்கக்கூடியது. அப்போ தண்ணி தேங்கும் போது என்னாகும், உடனே வந்து வேரல்கள் வர ஆரம்பிக்கும். வேரல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நூற்புழுக்கள் வர ஆரம்பிக்கும். நூற்புழுக்கள் வந்தோடனே உணவெடுக்கக்கூடிய வேர்க்குழுக்களான பார்த்தீங்கன்னா சைலம் புலயம்ங்கிற வேரமைப்பு வந்து கட்டாகும். அதனால வந்து செடி வந்து உடனே காஞ்சு போகும். ரெண்டாவது, உப்பு தண்ணியாக இருந்தால், அதாவது நீங்க குடிச்சா குடிக்க முடிகிற அளவுக்கு வந்து சப்ப தண்ணியா இருக்கலாம், குடிச்சோம்னா தொண்டையில கரிக்கும். அது வந்து சால்ட் வாட்டர். சால்ட் வாட்டர்ல மிளகு சாகுபடி பண்ண முடியாது. கிரீன் நட்டு போட்டு பண்ணலாமா? நிச்சயமா பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? ஒரு பெரிய அனல் காற்று அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த காற்று காற்று தடுப்பானாக இருக்கக்கூடிய மரங்களிலிருந்து பட்டு உங்களுக்கு அந்த அளவினுடைய வந்து குறைக்கணும். அந்த வந்து ரொம்ப அனல் காத்தா வந்து படாம எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது விழுக்காடு நிழல்ல வந்து என்ன மாதிரியான மாய்ச்சர் வந்து கிரியேட் ஆகுமோ, ஒரு சில்னஸ் இருக்குமோ, அந்த மாதிரி சில்னஸ் இருக்கணும். இதெல்லாம் எங்கெங்க இருக்கும்? தென்னந்தோப்புக்குள்ள இருக்கும், பாக்குத்தோப்புக்குள்ள இருக்கும், டிம்பர் மரங்கள் சாகுபடி பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கும். அப்படி இருந்தால், இவ்வளவு சூழலியலும் இருந்தால் ஒரு மிளகு எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா இப்படி வரும். பிளெயின்ஸில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இது போல பனியூர் ரகம், இது போல பால் பூக்கள் மட்டும்தாங்க வரும். மணி கட்டாதுன்னா இப்படி மணி கட்டும். இது போல சின்ன பால் பூக்களாக தாங்க வருதுங்க பனியூர் ரகம் அப்படின்னா அது இது போல நீளமான பால் பூக்கள்லாம் மாறும். ரைட்டு, எப்படி கட்டும்? இப்படி கட்டும். இப்படி மணி இறங்கும், தெரியுதுங்களா? இப்படி இறங்கும். இது வெப்பமண்டல பகுதியான திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இது அடுத்தடுத்து பாருங்களேன். அப்போ நாம் என்ன சொல்றோம், முறையான அளவுக்கு நீர் மேலாண்மையும் உர மேலாண்மையும் நாம் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு செடி இந்த அளவுக்கு வந்து மணி கட்டும். தெரியுதுங்களா? இங்க இருங்களேன்.
இதில் எந்த அளவுக்கு வந்து இதனுடைய அடித்தண்டை பாருங்களேன். பிளெயின்ஸில் அடித்தண்டு எந்த அளவுக்கு வந்து பருத்துருக்குன்னு சொல்லி பாருங்களேன். ரைட்டு, பனியூர் ரகம் மட்டும்தான் இந்த மாதிரி வருமா? இங்கே பார்த்தீங்களா, இப்பயே கிட்டத்தட்ட முக்கால் வளர்ச்சி தான் இருக்குது. இதுவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு எம்எம்க்கு மேலே இருக்கும். ரைட்டு, கரிமுண்டா எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க, கரிமுண்டாவில் அடுத்தடுத்த செடிகள் காமிச்சிடறேன். நிறையா விவசாயிகள் வந்துட்டு நண்பர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செடியை மட்டும் தானே காமிக்கிறீங்க, அடுத்தடுத்த செடியை காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னீங்க. இந்த இதனால் இன்னைக்கு எல்லா செடிகளையும் காமிக்கலாம்ட்டு இது போல் மணிக்கட்டும். உங்களுக்கு கரிமுண்டாவினுடைய இலையும் பனியூரோட இலையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். இந்த இருங்களேன், கரிமுண்டாவுக்கும் பனியூருக்கும் இவ்வளோ வித்தியாசம் இருக்கும். அதாவது கரிமுண்டா இப்படி இங்க இருங்களேன், இப்படி இறங்கும், அடுத்து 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 அடுத்துண்டு. இங்க இருங்களேன்,
இது கருமுண்டா கொடி தானே?
கரிமுண்டா செடி இதனோட அடித்தண்டை பாருங்களேன்.
ஆ, அதான் பன்னீர் கொடி.
ம் இந்த அளவுக்கு இருக்கும். இதில் மிளகு பாருங்களேன், இது இன்னும் முழுசாக விளையலை. கிட்டத்தட்ட ஒரு எழுபது விழுக்காடு தான் விளைஞ்சிருக்கு. இதில் விளைஞ்சதில் இதனுடைய உருட்டை பாருங்களேன். இது பிளெயின்ஸில், ஹில்ஸில் இல்லை, சமவெளியில். இங்கே இருங்களேன், இந்த அளவுக்கு பக்க இந்த அளவுக்கு வந்து பூக்கள் இறங்கும் போது நாம் சொல்கிற ரெண்டாவது ஆண்டுலேருந்து ஒரு கிலோ மிளகு எடுக்கலாம்னு சொன்னால் இப்படி தான் எடுக்க முடியும். ரைட்டு, வாங்க அடுத்த செடியும் பார்த்துடலாம். இது பார்த்தீங்களா எப்படி இது எப்படிங்க உருவாகும், இதுக்கு நாம் என்ன செய்யணும், என்ன மாதிரியான உரம் கொடுக்கணும், இவ்வளவு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பூ இறங்குறதுக்கு நாம் என்ன செய்யணும், இதனுடைய பார்த்தீங்களா இதுக்கு என்னென்ன மாதிரியான உரங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மக்குன தொழு உரம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு கிலோ அளவுக்குள்ள உரங்கள் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மாதம் ஒரு முறையாவது புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொள்ளு புண்ணாக்கு, இதில் ஏதாவது ஒரு நூறு கிராம் கொடுக்கணும். தண்ணி தேங்காத அளவுக்கு பார்த்துக்கிறணும். முடிஞ்ச அளவுக்கு மேட்டு பாத்தி போட்டு வந்து சாகுபடி பண்ணணும். தனிப்பயிராக பண்ண முடியாது, ஊடு பயிராக தென்னைக்குள்ளே, பாக்குக்குள்ளே, டிம்பர் மரங்களுக்குள்ளே தான் பண்ண முடியும். இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வருமானம் வரக்கூடியது. அப்படி ஆரம்பிச்சுட்டா இந்த மாதிரி வந்து மணி கட்டும்.
இது போல் பால் பூக்களும் வரும். இப்போ கொடி மிளகுக்கும் செடி மிளகுக்கும் உள்ள வேரியேஷன் நம்ம பார்த்துருப்போம். சீசனபிள் கிராப்புங்கிறது கொடி மிளகு, அன்சீசன் கிராப்புங்கிறது செடி மிளகு. அப்போது அன்சீசன் கிராப்பாக இருந்தால் எப்படி அறுவடை எடுக்கணும் அப்படின்னா, குறைஞ்சது மாதம் ஒரு முறை இது போல் முத்திய நிலையில் இருக்கக்கூடிய மிளகுகளை நாம் வந்து அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன் அறுவடை எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அறுவடை எடுக்க எடுக்கத்தான் புதுசாக வந்து தளிர்களும் பூக்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். முத்துன இலைகள்லேருந்து பூக்கள் வராது, புதிய தளிர்கள்ல இருந்தால் பூக்கள் வரும். அப்போ புதிய தளிர்கள் வரலேருந்து பூ வரும்னா நம்ம என்ன பண்ண நுனிக்கலணுமா? எதுவுமே பண்ண வேண்டாம். அதுவே புதிய தளிர்கள்லேருந்து பூக்களை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ நான் முத்துன மிளகு அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்னாகும், தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க அடுத்த செடியை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வந்து பனியூரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளம் வரும். இதனுடைய ம மணி கட்டின பூ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து பால் பூவை வந்து மணி கட்டினது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருங்களேன், இவ்வளோ நீளம் வரும். இவ்வளோ நீளம் எப்படி வரும்? ஹில்ஸில் வருமா? இல்லைங்க, பிளெயின்ஸ்லேயே வரும். பிளெயின்ஸில் எப்படிங்க இவ்வளோ நீளம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம் சொல்கிறோம் இது போல் வந்துட்டு இயற்கை முறையில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது மண்ணில் வந்து மைக்ரோ ஆர்கானிசம் டெவலப் ஆகக்கூடிய நுண்ணுயிர்கள் நீங்கள் வந்துட்டு அது வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்களையும் பிஞ்சுகளையும் கடத்திக்கிட்டே இருக்கனால மொத்த எனர்ஜி வெளியே கடத்திக்கிட்டே இருக்கும். அப்போ உர மேலாண்மை நீர் மேலாண்மை நீங்கள் சரியாக பண்ணும்போது என்னாகும், தொடர்ச்சியாக வந்து இது போல் பால் பூக்கள் முதல் கொண்டு வெளியேற்றும். ஒரே நேரத்தில் இந்த பால் பூக்களும் இருக்கும், இது போல் முத்தின மிளகும் இருக்கும். தெரியுதுங்களா? இங்கே தெரியுதுங்களா? இங்கே பாருங்களேன், இது ஒரே நேரத்தில் இந்த மாதிரி இது இந்த பூவுடைய நீளத்தை பாருங்களேன். இங்கே இருங்களேன், இங்கே இருங்களேன்,
இருங்க இருங்க. மறுபடியும் சொல்லுங்க. இந்த பூ.
இந்த இந்த பூவுடைய நீளத்தை பாருங்களேன், இவ்வளோ நீளம் வரும். அப்போது இது எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முறையான நிழலும் போதுமான அளவுக்கு நிழலும் வெயிலும் நமக்கு வந்து கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா, கரிமுண்டாவாக இருந்தாலும் பனியூராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் வந்து நம்மளால் ரன் பண்ண முடியும். இது போல வந்து தென்னைக்குள்ளையும் பாக்குள்ளையும் எனக்கு வந்து ஊடுபயிரா சாகுபடியும் நினைக்கிற விவசாயிகள், இது போல வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமா வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.